கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
இன்றைய நாள் டிசம்பர் 28ஆம் தேதி 2024 சனிக்கிழமை, குரோதி வருடம் மார்கழி மாதம் 13ஆம் திருநாள். அனுஷ நட்சத்திரம், விருச்சிக ராசி, திரையோதசி திதி, தேய்பிறை. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம். அதுலேயுமே இன்றைய நாள் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தைல சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை தரும். இன்றைய நாள் அனுஷ நட்சத்திரங்கிறது சனியுடைய நட்சத்திரம். சனி நின்ற நட்சத்திரம் குரு. அதனால நிறைய நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். சனியுடைய கெட்ட பலன்கள்ங்கிறது கிட்டத்தட்ட முடிஞ்ச மாதிரி தான், 85% முடிஞ்ச மாதிரி தான். அதனால அஷ்டம சனி நடந்தாலும் ஜென்ம சனி நடந்தாலும் நெகட்டிவா நடக்காது. ஏன்னா சனி நின்ற நட்சத்திரம் குருவாக மாறிடுத்து பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துக்கு வந்துருச்சுனாவே நிறைய நல்ல விஷயங்கள் தான் செய்யும். மாணவ மாணவிகளுக்கு, குழந்தைகளுக்கு, பிஸ்னஸ் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் சூப்பர் டைமிங் ஆக்சுவலாக சொல்லலாம். யாருக்கு இன்றைய நாள் நல்லா இருக்கு அப்படிம்போது நம்பர் 1 Mithunam, நம்பர் 2 Thulam, நம்பர் 3 Kumbham. யாருக்கு இன்றைய நாள் நல்ல பண வரவுகளை தாராளமாக கொடுக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா நம்பர் 1 Dhanushu, நம்பர் 2 மேஷம், நம்பர் 3 Simmam. யாருக்கு எடுத்த காரியங்கள் எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் டக்கு டக்குன்னு மூவ் ஆகும் அப்படின்னு பார்த்தோன்னா நம்பர் 1 Magaram, நம்பர் 2 ரிஷபம். மற்ற அத்தனை பேருக்குமே ஓரளவுக்கு ஆவரேஜாக இருக்கு. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எடுத்த காரியங்களில் வெற்றி ஏற்படும். அவசரப்படாமல் எந்த விஷயத்தை பண்ணும் பொழுதும் ஏற்றத்தை கொடுக்கும். பொதுவாக புதன் சந்திரன் ரெண்டும் சேர்க்கிறது. சந்திரன் நின்ற நட்சத்திரம் அனுஷம். அந்த புதன் நின்ற நட்சத்திரம் கேட்டை அவருடைய சுய சாரத்தில் இருக்கனால பெரிய பாதிப்புகள்னு ஒன்றும் கொடுக்காது. நிறைய பேர் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய பிராப்தம், செலவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் செய்வதற்குரிய பிராப்தம், வயரிங் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யக்கூடிய பிராப்தம் இருக்கு. ஒரு சில பேருக்கு முக்கியமான பதவிகள், முக்கியமான விஷயங்கள் தடைப்பட்டு கொண்டிருந்ததுன்னா அது இப்ப முடியக்கூடிய பிராப்தம் இருக்கு. அற்புதமா இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கழுத்துற ஸ்தானத்துல 7ஆம் இடத்துல சூப்பரா உட்காந்துருக்கு. புதன் தன்னுடைய சுய சாரத்துல உட்காந்துருக்கு. கண்டிப்பா வரன் அமையும். வியாபாரத்துல கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ரொம்ப மலிவடைந்த விஷயங்கள் உட்காந்துருக்கீங்க, உங்களால வந்து வியாபாரம் ஓட்ட முடியல அப்படின்னா கண்டிப்பா வியாபாரம். ஏன்னா வியாபாரத்துக்குரிய கிரகமே புதன் தான். அதோட சந்திரன் சேர்ந்துருக்கு. கணவன் மனைவிக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம கஷ்டப்பட்டு கொண்டிருந்தீங்கன்னா அந்த கணவன் மனைவிக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் சூப்பரா செட் ஆகும். ஏன்னா புதன்கிறது நட்பு கிரகம். ஸோ எல்லாமே ஆல்ரவுண்ட் பார்க்கும்பொழுது புதன் மாதிரி ஒரு நல்ல பிளானட் எதுவுமே கிடையாது. இப்போ இருக்கக்கூடிய டைமிங் உங்களுக்கு நல்லா இருக்கனால தாராளமாக உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். தைரியமாக இருக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஆசிரியர்களுக்கு நல்லா இருக்கும், செவிலியர்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அத்தனை பேருக்குமே ஒரு சந்தோஷமான பிரயாணம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேருக்கு ரொம்ப கஷ்டமான விஷயமா இருந்தாலும் ஈஸியா முடிக்கக்கூடிய தன்மை ஏற்படும். பேசிக்கலாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு வெற்றிகரமான நாளாக அத்தனை பேருக்கும் இருக்க போறது. சத்யநாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானத்துல பொதுவா புதன் சந்திரன் ரெண்டும் சேர்ந்து இருக்கும் பொழுது அது பெரிய பெரிய வெற்றியை கொடுக்கும்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட எதுவுமே யாருனாலையும் பண்ண முடியாத யாருக்கும் புரியாத விஷயங்கள் கூட கடகராசி நண்பர்களுக்கு புரியும்னு சொல்லலாம். அது ஒரு பெரிய ஏற்றம். ரெண்டாவது நட்பு கிரகம் சொல்லக்கூடிய புதன் கனெக்ட் ஆனாலும் இன்றைய நாள் ஏதாவது நீங்க ப்ரப்போஸ் பண்ணணும், லவ் இருக்கு, வீட்டுல சொல்லணும், இந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பா ஜெயிக்கும். வியாபாரத்துல கமிஷன் புரோக்கரேஜ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பா ஜெயிக்கும். அதிலும் நிலபுலன்கள் சார்ந்த விஷயங்கள்ல டாக்குமெண்ட்ல ஏதாவது பிரச்சனை இருந்தா கூட அது இன்றைய நாள் முடியக்கூடிய பிராப்தம் இருக்கு. அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உலகளந்த பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசியில் சிம்ம லக்னம் சார்ந்தவர்களுக்கு படிப்பு வராத கஷ்டப்படக்கூடிய குழந்தைகளுக்கு படிப்பு சூப்பராக செட் ஆகும். நல்ல ஆசிரியர்கள் அமைவாங்க. நல்ல டியூட்டோரியல் காலேஜ், நல்ல டியூஷன் சென்டர் அமையும். அதே மாதிரி யாருக்கெல்லாம் வியாபாரம் ரொம்ப தேங்கி இருக்கோ உட்காந்து புது பிளான் ஒன்று போடுவீங்க, புது ஸ்ட்ராட்டஜி. யாரெல்லாம் பெஞ்சில் இருக்கீங்களோ அங்கே அதெல்லாம் புது ஒரு ப்ராஜெக்ட் அவார்ட் ஆகும். ஸோ பேசிக்கலி இந்த நாளில் பொறுத்த வரைக்கும் நிறைய முக்கியமான மாற்றங்கள் பார்க்கக்கூடிய அற்புதமான நாள். மிகவும் வெற்றிகரமான நாளாக இருக்கப்படுது. சொந்தக்காரங்கள மூலியமாக நல்லது நடக்கும். அம்மா மூலியமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பொன்னிறம்.
புதன் தன்னுடைய சுய சாரத்துல உட்கார்ந்துருக்கு, கண்டிப்பா வரன் அமையும். வியாபாரத்துல கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய ரொம்ப மலிவடைந்த விஷயங்கள் உட்காந்துருக்கீங்க, உங்களால வந்து வியாபாரம் ஓட்ட முடியல அப்படின்னா கண்டிப்பா வியாபாரம். ஏன்னா வியாபாரத்துக்குரிய கிரகமே புதன் தான், அதோட சந்திரன் சேர்ந்துருக்கு. கணவன் மனைவிக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தீங்கன்னா அந்த கணவன் மனைவிக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் சூப்பரா செட் ஆகும். ஏன்னா புதன்கிறது நட்பு கிரகம். ஸோ எல்லாமே ஆல்ரவுண்ட் பார்க்கும்பொழுது புதன் மாதிரி ஒரு நல்ல பிளானட் எதுவுமே கிடையாது. இப்போ இருக்கக்கூடிய டைமிங் உங்களுக்கு நல்லா இருக்கனால தாராளமாக உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். தைரியமா இருக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Thulam ராசியில் Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கனமான பணவரவுகள் தாராளமாக இருக்கும். எடுத்த காரியங்கள்ல மிகப்பெரிய வெற்றி உண்டு, மேன்மை உண்டு. பேச்சினால் பல காரியங்களை முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரும். குடும்பத்துல அந்யோன்யம் மிக அதிகமாக இருக்கும். அதனால் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்க என்ன பண்ணாலும் சக்சஸ் தான். சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இருக்கிறதுல எல்லாத்துலயுமே ஃபாஸ்டா இந்த நாள் யாருக்கு நடக்கும்னா விருச்சிகத்துக்கு தான் நடக்கும். ஏன்னா பல விதங்கள்ல சோர்வுகள், பல விதங்கள்ல கஷ்டங்கள் பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய விருச்சிக ராசி நண்பர்களுக்கு 100% பெரிய மாற்றம். அர்த்தாஷ்டம சனி நடந்துட்டு இருந்தாலும் சனி நின்ற நட்சத்திரம் குருவா இருக்கனால விருச்சிக ராசி நண்பர்களுக்கு மிகப்பெரிய யோகம். வண்டி வாகனங்கள் வாங்குறது, வீடு நிரப்பரங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் அகழுவது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயம் நடக்கும். நீங்க எதிர்பார்க்கறதோட பல விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப சாதகமாகவே நடக்கும்னு சொல்லலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பொதுவாக யாருக்கும் நடக்காது. ஆனா அது உங்களுக்கு நடக்குதுன்னா அது பெரிய விஷயம் தான். ஏன்னா விருச்சிகத்துக்கு இருக்கிற பிரச்சனை போராட்டம் வந்து சாமானியமா சொல்லி முடியாது. உங்களுக்கு அற்புதமான டைமிங் ஓடிட்டு இருக்கு. தைரியமா இருங்க. ஆஞ்சநேயரை பிடிங்க. 2 நாள்ல ஆஞ்சநேயர் ஜெயந்தி வருது. ஆஞ்சநேயரை பிடிங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ எல்லாமே நல்லபடியா நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனுமத் சுவாமிகள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய இடமாற்றம், புதிய வேலைக்கு விண்ணப்பிக்கிறது, இந்த மாதிரி 2 விஷயங்களும் நடக்கும். அது சம்பந்தப்பட்ட ஒரு ஆஃபர் லெட்டர், அது சம்பந்தப்பட்ட ஒரு ஆர்டர், இது எல்லாமே கிடைக்கப்பெறக்கூடிய அற்புதமான நாள். பெரிய பாதிப்புகள்னு ஒன்றும் சொல்ற மாதிரிலாம் இல்லை. செலவுகளும் கொஞ்சம் அதிகமா இருக்கும். இரவு நேரத்துல தூக்கத்தை கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ற மாதிரி இருக்கும். அது ரெண்டும் மட்டும் பார்த்துங்க. மற்றபடி நீங்க என்ன நினைச்சாலும் சரி அற்புதமா இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நவநீத கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களை லாபஸ்தானம் 11ஆம் இடத்துல சந்திரன் புதன் ரெண்டும் சேர்ந்துருக்கு. உத்தியோக வியாபாரத்துல எதிர்பாராத நட்புகள் மூலியமா நிறைய நல்ல விஷயம் நடக்கும். எல்லாருடைய சப்போர்ட் கிடைக்கும். நிறைய பேருக்கு சின்ன ப்ரமோஷன், சின்ன ஒரு பணம் எல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. லக்னம் அல்லது ராசியிலே சுக்கிரன் இருக்கறனால பெரிய ஒரு பாதிப்பு பெருசா இது நடக்காதுன்னு சொல்ற மாதிரி எதுவும் இல்லை. நீங்க நினைச்சீங்கன்னா போற எல்லாத்தையும் முடிச்சிடலாம். பழைய காரியங்கள் எதெல்லாம் முடியாம இருக்கோ அதெல்லாம் சூப்பரா முடியும். பெண்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நாளாகப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துர்க்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்பராசிக்கு நல்ல டைம் ஆரம்பிச்சிருச்சு. கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. டாக்குமெண்டல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மட்டும் ஒரு பிரச்சனை வரும், அதை மட்டும் பார்த்துக்கணும். பொதுவாக அடுத்த ஒரு 3-6 மாசத்துக்குள்ள நடக்கிறது. அதனால இந்த ஒரு நாள்ல பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தொழிலில் அபரிவிதமான வெற்றி உண்டு. புதிய மாற்றங்கள், வண்டி வாகனங்கள் மாற்றங்கள், நிறைய பேருக்கு வேலை மாற்றங்கள், புது புது விஷயங்கள்லாம் நடக்கிறது. மாதிரி நிறைய நல்ல விஷயம் நடக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து நீங்க நினைச்சதோட எல்லாமே நல்லபடியா நடக்கும்னு சொல்லலாம். மிகவும் வெற்றிகரமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. நினைச்ச காரியங்கள் எல்லாமே சக்சஸ் ஆகும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர். ராசியா நிறம் பச்சை நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகிரகம் சூப்பரா இருக்கு. சுப்பிரமணியேஸ்வரர் அனுகிரகம், நாகராஜருடைய அனுகிரகம் ரொம்ப சூப்பரா இருக்கு. இன்றைய நாள் நீங்க எந்த காரியத்தை எடுத்தாலும் சரி பெரிய அளவுக்கு வெற்றி, எல்லாருடைய ஆதரவு, எல்லாருடைய சப்போர்ட், ஈஸியா வந்து நமக்கு என்ன ஓடுமோ அது கிடைக்கிறது, 4 பேருடைய சப்போர்ட், இது எல்லாமே கிடைக்கப்பெறக்கூடிய அற்புதமான நாள். அதனால இந்த நாளை பொறுத்த வரைக்கும் இது நடக்காது ஆகாதுங்கிற மாதிரி எதுவுமே இல்லை. தெய்வ அனுகிரகம் நல்லா இருக்கு. திடீர் அதிர்ஷ்டத்தை பல பேருக்கு கொடுக்கும் மீனத்துல இருக்கிறவங்களுக்கு. முக்கியமான வழிபாடுகள்ல பார்க்கும் பொழுது சுப்பிரமணியேஸ்வரர் வழிபாடு பண்ணுங்க. ராசி நிறம் லைட் ஆரஞ்சு கலர். இந்த நாள் எல்லாருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்து, த்ரோண் பவந்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.